நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS, உண்மையை உரைக்க.
பாஜகவின் கூட்டுறவு பிரிவு சார்பாக மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை எம்கேபி நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் அலுவலகத்தில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்டம் கூட்டுறவு பிரிவின் சார்பாக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர் சங்கர் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார். இக்கூட்டத்திற்கு மாவட்ட கூட்டுறவு பிரிவு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக இக்கூட்டமானது மகளிரின் வளர்ச்சி குறித்தும், சுயதொழில் தொடங்கும் ஆர்வமுள்ள மகளிருக்கு சுயதொழில் தொடங்குவதற்கான வழிமுறைகள் குறித்தும், மேலும் மத்திய அரசின் நலத்திட்டங்களை பற்றியும் நலத்திட்டங்களால் பயனடைந்த பயனாளிகள் குறித்தும் கூட்டுறவு பிரிவின் வடசென்னை சார்பாக கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கூட்டுறவு பிரிவின் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரு சங்கர் அவர்களும் கூட்டுறவு பிரிவின் மகளிர் அணியினர், நிர்வாகிகள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.
ட்ரை பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க இங்க வந்து
அது அதெல்லாம் அந்த சிரமத்தெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் இங்கே வர வைக்கணும்.
பதினஞ்சு நாளைக்கு நாங்கள் வேலைக்கு போகிற மாதிரி காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்தாக்கா
இங்க வரவேற்கிற இங்க வர்றது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா எல்லாருமே
நல்லது தானே?
எல்லாருமே அலைய முடியாது.
கிண்டிக்கு போய்
நம்ம இல்ல, இதுல உங்களுக்கு இன்னமும் டைம் கேட்டீங்க, அப்ப கத்துக்க முடியாது.
ஏன்னா
அவங்க
எல்லாரும் அவங்க அவ்வளவு தூரம் கிண்டி தூரம் போய் கத்துக்கிட்டு வரணுன்றது பெண்களால முடியாத ஒரு சாத்தியமான விஷயம் கிடையாது. அதுக்காக தான் கூட்டுறவு பிரிவு சார்பாக இந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கூட்டுறவு பிரிவு நிர்வாகிகள் அவங்களுடைய சுய சொந்த பணத்துல எல்லாத்தையும் ரெடி பண்ணி உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்து உங்களையும் வந்து ஒரு மதிப்பிற்கு மகளிராக மாற்றணுன்றது தான் எங்களுடைய விருப்பம். டூ வீலர் இருசக்கர வாகனம், அது வந்து உங்களுக்கு அது மானியம், அது அதான் அது இருந்தது, அது இருந்தது, இப்ப கிடையாது.
அது ஏற்கனவே இப்ப இல்ல சார். ஜெயலலிதா ஆட்சியில இருந்தது.
அம்மா, அதை பற்றிலாம் பேசாதம்மா.
ஜெயலலிதா தான் மானியம் கொடுத்தாங்க, இப்ப கிடையாது.
அதெல்லாம் அதெல்லாம் நீ கற்பனைலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து.
இல்ல இவங்க கே
இல்ல,
நம்ம பண்ணுறது.